Hi friends, welcome to Thilaka's Kitchen. நான் இன்றைக்கி சேமியா வச்சு ஒரு கிச்சடி செய்ய போகிறேன். அது எப்படி செய்கிறேன்னு காட்டுறேன், வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ இதை வந்து ஒரு கடாயில் வந்து நம்ம வறுத்து எடுக்கிறோம். கொஞ்சம் நெருப்பை குறைச்சி வச்சு, கூட நெருப்பு போடக்கூடாது, உடனே இது அடி பிடிக்கும். இப்போ இது வறுத்து எடுத்துட்டேன். இப்போ இதில் ஒரு ரெண்டு மூணு மேசக்கரண்டி அளவு எண்ணெய் விட்டு கால் தேக்கரண்டி அளவுக்கு கடுகு சேர்க்குறேன். ஒரு மேசக்கரண்டி அளவு உளுந்தம் பருப்பு சேர்க்குறேன். ஒரு மேசக்கரண்டி அளவு கடலைப்பருப்பு சேர்க்குறேன். சேர்த்து இதெல்லாம் கொஞ்சம் நல்லா பொரிய விட்டுட்டு இதுக்கு கொஞ்சம் கருவேப்பிலை சேர்க்குறேன் பொரிகிறதுக்கு. இப்போ கருவேப்பிலையும் சேர்த்துட்டேன். சேர்த்து இதை மூண்டையும் நல்லா பொரிய விடுவோம். இப்போ வெங்காயம் வந்து கட்டம் கட்டமாக வெட்டி வச்சுக்கிறேன். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் அதையும் அதுக்குள்ளே சேர்க்குறேன். சேர்த்துட்டு அதையும் நல்லா வதங்க விடுறேன். விட்டுட்டு இப்போ இதுக்கு பச்சை மிளகாய் ஒரு சின்ன சின்னதாக ரெண்டு பச்சை மிளகாய் சின்ன சின்னதாக அரிஞ்சு வச்சுருக்கிறேன். பீன்ஸ் ஒரு மூணு நாலு பீன்ஸ் சின்ன சின்னதாக அரிஞ்சு வச்சு அதையும் அதில் சேர்த்துருக்குறேன். சேர்த்து இப்போ இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். பீன்ஸ் எல்லாம் நல்லா கொஞ்சம் வேகிற வரைக்கும். இப்போ இதுக்கு கேரட் ஒரு பாதி கேரட், பெரிய பாதியாக பாதி கேரட் சீவி அதையும் சேர்த்துக்கிறேன். லீக்ஸ் கொஞ்சம் வெட்டி அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து இந்த இது கூட தக்காளி பழம் ஒரு பெரிய தக்காளி பழமாக வந்தால் ஒரு பழம் கட் பண்ணி அதையும் சேர்த்து எல்லாம் நல்லா வதங்க விடுவோம். பீன்ஸ், தக்காளி, வெங்காயம், கேரட் எல்லாம் கொஞ்சம் நல்லா பச்சை வாசனை போக நல்லா இந்த வெஜிடபிள் எல்லாம் நல்லா வதங்கணும். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்க்குறோம். உப்பு பார்த்துட்டு சேர்க்கணும். உப்பும் சேர்க்குறோம். சேர்த்துட்டு இதெல்லாம் நல்லா இப்போ திரும்பவும் கொஞ்சம் நல்லா வதங்க விட்டுட்டு இதுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் கட்டர் தூள் ஒரு தேக்கரண்டி தேவைன்னா சேர்த்துக்கலாம், இல்லாட்டி அதை அவாய்ட் பண்ணலாம். இப்போ அது ஒரு தேக்கரண்டி சேர்த்து அதை நல்லா வதங்க விடுவோம். வதங்க விட்டுட்டு இப்போ இதுக்கு ரவை இது எடுத்த கப்புக்கே நான் ரெண்டு கப் தண்ணி சேர்க்குறேன். சேமியா எடுத்த கப்புக்கே நான் ரெண்டு கப் தண்ணி, சேமியா ஒரு கப்புண்டா தண்ணி ரெண்டு கப், எந்த கப்பாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு கப் சேமியா எடுத்தால் ரெண்டு கப் தண்ணி. இதுக்கு கொஞ்சம் மஞ்சள் கொஞ்சம் சேர்த்துடுறேன். சேர்த்து இப்போ இதெல்லாம் நல்லா கொஞ்சம் கொதிக்க விடுவோம். இந்த தண்ணி கொஞ்சம் கொதிக்கணும். உப்பு கொஞ்சம் காணாமல் இருக்குது, உப்பும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இப்போ இதெல்லாம் கொஞ்சம் நல்லா கொதிக்கணும். இது உப்புமா மாதிரி தான் செய்யுது, இது கிச்சடின்னு சொல்லுவாங்க. இதுக்கு இப்போ இந்த சேமியாவை நான் இதில் சேர்க்குறேன். சேர்த்து அப்படியே நெருப்பை வந்து கம்மி பண்ணிடுவேன், குறைச்சிருவேன். நெருப்பு கூட இருக்கக்கூடாது, உடனே இது தண்ணியெலாம் வத்திரும், இதுவும் வேகாது. இப்போ நெருப்பை கொஞ்சம் நல்லா குறைச்சிட்டேன். இதுக்கு தேவையான க்ரீன் பீன்ஸ், கஜு எல்லாம் சேர்த்துக்கலாம். நான் க்ரீன் பீன்ஸ் பீன்ஸ் சேர்த்துருக்குறேன். கேஷ்யூநட் அதுவும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம், நான் அதை சேர்க்கலை. இப்போ க்ரீன் பீன்ஸ் மட்டும்தான் சேர்த்துருக்குறேன். சேர்த்து இப்போ இதெல்லாம் கொஞ்சம் தண்ணி வற்ற தேவைண்டா தேங்காய் பூ கொஞ்சம் சேர்த்துருக்கேன், ஒரு கைப்பிடி அளவு. விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லாட்டி அதை விட்டுடலாம், அவாய்ட் பண்ணலாம். இதெல்லாம் வீடியோலாம் பிடிச்சிருந்தா எனக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.